திருச்சி பாராளுமன்ற தேர்தல் 2024 தேர்தல் இன்னும் ஒரு 20 நாட்களுக்கு உள்ளதான் இருக்குது. எல்லாரும் வாக்கு செலுத்துவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். யாருக்கு வாக்கு செலுத்தணும் என்பது ஒரு கேள்விதான். ஆனால் யாருக்கு வாக்கு செலுத்தக்கூடாது என்பதையும் நீங்கள் கையில் எடுக்கணும். இப்போ இந்த தேர்தலில் திருச்சியில் 2024 சுயேட்சை வேட்பாளரும் கப்பல் சின்னமும். யார் அந்த சுயேட்சை வேட்பாளர்? வேளாளர் என்று அழைக்கக்கூடிய வெள்ளாளர் சமூகத்தினுடைய காவிரி டெல்டா பகுதியினுடைய ஒரு சங்க தலைவரும் ஒரு கட்சியினுடைய ஒரு நிறுவன தலைவருமாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் அம்பி வெங்கடேஷ் வேளாளர் குல சமூகத்திற்காக கப்பல் சின்னத்தில் போட்டியிடுறார். தேர்தல் என்னப்பா நெருப்பு தமிழன் சாதி மதம்லாம் இல்லைன்னு சொல்லுவார், நெருப்பு தமிழன் சாதிக்காக எதுவும் பேச மாட்டார். உண்மைதான், 100% ஒரு உண்மை. நெருப்பு தமிழன் கலப்பு திருமணம் செய்தவன் தான். நான் எந்த விதமான ஒரு சாதிக்கும் இது வந்து நீங்கள் செய்யுங்க அப்படின்னு நான் சொல்ல விரும்புகிறேன். ஆனாலும் வேளாளர் குலத்திற்காக, வெள்ளாளர் சமூகத்திற்காக, பிள்ளைமார் சமூகத்திற்காக சுயேட்சையாக களமிறங்குகிறார். இதில் ஒரு மிக முக்கியமான ஒரு சிறப்பம்சம் என்பது என்ன என்றால், கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சி. சிதம்பரனார் பிள்ளை இந்தியாவினுடைய அந்நிய ஆதிக்க சக்தியை எதிர்த்து இந்தியாவினுடைய மானத்தை காப்பாற்றுவதற்காக கப்பலை ஓட்டினார். கப்பலை ஓட்டிக்கிட்டு கப்பலை வாங்குவதற்காக மும்பைக்கு செல்லுகின்ற போது, பம்பாய்க்கு செல்லும் போது அங்கே அவருக்கு ஒரு செய்தி ஒன்று வருது. ஒரு செய்தி வரும்போது, வந்தால் கப்பலோடு வருவேன், இல்லையேல் நடுக்கடலில் சாவேன் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லிட்டு போய்கிட்டு இருக்காரு. அப்போ ஒரு கடிதம் எழுதி ஐயாவுக்கு, வ.உ. சிதம்பரனார் பிள்ளைக்கு ஒரு கடிதம் வருது. அந்த ஒரு கடிதத்தில், உங்களுடைய மகன் உலகநாதனுக்கு உடம்பு சரியில்லை, உங்களை பார்க்க விரும்புகின்றான், வாருங்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி ஒன்று வருது. அப்போ ஐயா வ.உ.சி அதற்கு சொல்லுகின்றார், நீ ஒரே ஒரு உலகநாதனுக்காக நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய், கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய், நான் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து உலகநாதனுக்கும் போராடி கொண்டிருக்கின்றேன் என்று குறிப்பிட்டவர் வ.உ.சி. கடைசி வரைக்கும் தன்னுடைய மகனை அவர் பார்க்கவே இல்லை. அப்படி வ.உ.சி. சிதம்பரனார் என்று சொல்லும்போது செக்கிழுத்தார், கல் உடைத்தார், இருட்டறையில் அடைபட்டார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது மட்டுமா, மாமியார் வீட்டிலிருந்து சோறு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை மாமனார் வீட்டிலிருந்து சோறு வரும், மாமியார் வீட்டிலிருந்து உனக்கு சோறு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
வஉசி அவர்களை சிறையில் அடைத்த போது அவருக்கு அங்கிருந்து சோறு வந்ததுனால தான் இன்றும் வந்து உனக்கு மாமியார் வீட்டுக்கு போகணுமா, மாமியார் வீட்டிலிருந்து உனக்கு சோறு வேணுமான்னு சொல்லுவாங்க. இன்றும் இது நடைமுறையில் இருக்குது. அது வஉசி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சிறையில் வந்து கொடுக்கப்பட்ட அந்த சோறு தான் இன்றும் பேசப்படுகின்ற ஒன்று. கம்யூனிஸ்ட் என்கின்ற ஒரு கட்சி 1925க்கு பிறகுதான் இங்கே வருது. உலகம் முழுவதும் அந்த கட்சி என்பது தோற்றுவிக்கப்படுது, உருவாக்கப்படுது. ஆனால் 1918ஆம் ஆண்டுகளே காலையில் கைரேகை தேய்வதற்கு முன்னாடி மில் தொழிலாளிகளாக மில்லுக்கு வேலைக்கு போகிறாங்க. இரவு ஆனாலும் திரும்பி வர முடியல, ஆனால் கைரேகைகள்லாம் தேஞ்சு போச்சு என்று சொல்லும்போது ஒரு தொழிற்சங்கத்தை உருவாக்கி அவர்களுக்காக போராடி நீதியை பெற்றுக் கொடுத்தவர் வஉசி ஐயா அவர்கள் தான். அப்படி வஉசி ஐயாவினுடைய பெயருக்கும் புகழுக்கும் இதுவரையில் இந்தியா என்கின்ற ஒரு நாடு ஒரு மண்ணாங்கட்டியும் செய்யலை. எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் கருணாநிதிக்கும் திறந்த விடமெல்லாம் தெருக்களும், திறந்த இடங்கள்லாம் ஆட்சிகளும், திறந்த இடங்கள்லாம் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பெயர்களும் அவர்களுடைய பெயர்களும் மணிமண்டபங்களும் இடுகாடுகளும் சுடுகாடுகளும் சமாதிகளும் எண்ணற்ற அவர்களுடைய பெயரில் இருக்கு. இவர்களெல்லாம் திராவிடர்கள், கன்னடர்கள், கன்னடத்தி, பாப்பாத்தி. ஆனால் ஒரு மண்ணினுடைய மைந்தனாக, ஒரு செல்வந்தராக வாழ்ந்து செல்வந்தராகவே வளர்ந்து, ஒரு வழக்குரைஞராக இருந்து, ஒரு வள்ளுவனாக வாழ்ந்து, வள்ளுவனுடைய கருத்துக்களை மொழிபெயர்த்து ஆங்கிலத்தில் கொண்டு வந்து ஒரு மிகப்பெரிய புலவராகவும் இருந்து வீரத்திற்கும் தீரத்திற்கும் பெயர் போட்ட வஉசி சிதம்பரனாரினுடைய வாரிசுகள் எங்கே? வஉசி சிதம்பரனாரினுடைய வாரிசுகளுக்கு இங்கே வாக்கரிசி தான் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இருட்டறையில் அடைபட்டாரு, செக்கிழுத்தாரு, எல்லாத்தையும் செஞ்சார். இந்தியா என்கின்ற ஒரு தேசத்திற்காக தன்னையே அர்ப்பணித்தார். தன்னுடைய ஒட்டுமொத்த சொத்து சுகங்களையும் இழந்தார். கப்பலை விட்டார். இந்திய ஒரு தேசத்தினுடைய மானம் கப்பலில் சென்று விடக்கூடாது, அந்த தேசத்தினுடைய மானம் அந்த கப்பலில் கௌரவமாக இருக்கு என்று குறிப்பிட்டு ஐயா அவர்கள் கப்பலையே விட்டார். அந்த சமூகம் இன்றைக்கு எந்த நிலையில இருக்கு தெரியுமா? அந்த சமூகம் இன்றைக்கு இருக்கின்ற இடம் தெரியாமல், ஒரு அடையாளம் தெரியாமல் ஒரு சமூகம் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த சமூகம் தான் இன்றைக்கு வெள்ளாளர் சமூகம், வேளாளர் சமூகம், பிள்ளைமார் சமூகம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சமூகம். இந்த சமூகம் என்பது இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள் எவனொருவனும் போராளியாகவும் இல்லை, புரட்சியாளனாகவும் இல்லை. சமூகத்தில் எது நடந்தாலும் அதை தட்டி கேட்காமல் அமைதியாக தனக்கென்று சம்பாதித்து பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு சொத்துக்களை சேர்த்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களாக, வல்லவர்களாக, நல்லவர்களாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் வெள்ளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள். எந்த ஒரு இளைஞனும் இந்த தமிழ் சமூகத்திற்காக போராடலை. ஆதி திராவிடர் என்று சொல்லக்கூடிய பறையர் சமூகம் கூட இன்றைக்கு தனது சமூகத்திற்காக போராடுகின்றது. ஆனால் ஒரு வாழ்ந்த சமூகம், வேளாளர் இன்றி இங்கே சத்திரியன் இல்லை என்று சொன்ன ஒரு விடயங்கள் உண்டு. வேளாளரின்றி வெள்ளாமை இல்லை என்று சொன்ன ஒரு விடயங்கள் உண்டு. வேளாளனின்றி ஒரு நாடே இல்லை என்று சொல்கின்ற ஒரு விடயங்கள் உண்டு. வேளாளனின்றி ஒரு பண்பாடு இல்லை, வேளாளனின்றி ஒரு வரலாறு இல்லை என்று சொல்லுகின்ற விடயங்களும் இன்றும் இருக்கு. ஒரு தமிழ் சமூகம் வரலாற்றுக்கு சொந்தக்கார ஒரு சமூகம் என்று சொன்னால், ஒரு சமூகம் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது என்றால் அது வேளாளர் சமூகம் தான். இன்றும் கல்வெட்டு சுவடுகளும் இருக்கு, வரலாறும் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனாலும் எல்லாமே இருந்தாலும் இந்த சமூகம் என்பது இன்றைய காலங்களில் அமைதியாக ஊர் வம்புக்கெல்லாம் போக மாட்டோம், அமைதியாக இருப்போம், ஊருக்கு தெரியாமல் ஒரு கல்யாணம் பண்ணிப்போம், ரொம்ப அமைதியாக வாழ்ந்துட்டு போவோம் அப்படின்று இந்த சமூகம் என்பது வாழ்ந்து கொண்டு இருக்கு. சரி, இந்த சமூகம் வாழ்ந்து கொண்டே இருக்கட்டும். திருச்சி பாராளுமன்ற தேர்தல் இந்த தொகுதியில் நம்ம காவிரி டெல்டா பகுதிகளில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் அம்பி வெங்கடேசன் களமிறங்குகிறார். இவர் தேர்ந்தெடுக்கக்கூடிய சின்னம் என்பது கப்பல் சின்னம். என்னப்பா ஒட்டுமொத்தமாக வெள்ளாளனுக்கு வாக்கு கேட்குறியா, வேளாளனுக்கு வாக்கு போட சொல்றியா அப்படின்னு ஒரு கேள்வியை நீங்கள் கேட்கலாம். நியாயமான ஒரு கேள்வி. நான் இங்கே ஒரு சாதிக்காக ஒரு சங்கத்திற்காக பேசலை, நான் ஒரு தமிழனுக்காக பேசுகிறேன். இங்கே நான் உங்ககிட்ட ஒரு சில கேள்விகளை மட்டும் கேட்குறேன், அதற்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். நீ வேளாளனுக்கு ஓட்டு போட சொல்றியா, நான் ஏன் போடணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி நியாயமான கேள்வி. அங்கே வைகோ அவர்களினுடைய மகன் துரை வைகோ ஐயா அவர் அண்ணன் வந்து நிற்கிறார். அவர் தமிழரா? அவர் தமிழரா? அவர் தமிழர் இல்லை, அவர் ஒரு தெலுங்கர். ஐயா வைகோ அவர்களினுடைய மகன் ஒரு தெலுங்கர். ஒரு தெலுங்கனுக்கு போய் ஓட்டு போடணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அந்த பகுதியில் திருச்சியை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய KN Nehru அவருடைய மகன் பெரம்பலூரில் போய் நிற்கிறார். KN Nehru தமிழரா? அவர் ஒரு தெலுங்கர். நம்மளுடைய வாக்கை ஒரு தமிழனுக்கு போடணுமா ஒரு தெலுங்கனுக்கு போடணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. இன்றைக்கு தேர்தல் என்பது வாரிசு அரசியலாக மாறிடுச்சு. அப்பாவுக்கு அப்புறம் பிள்ளை, பிள்ளைக்கு அப்புறம் பிள்ளை, பிள்ளைக்கு அப்புறம் பிள்ளை, இப்படி இப்படி இந்த தலைமுறை என்பது வளர்ந்து கொண்டிருக்கு. KN நேருவுக்கு பிறகு KN Nehru எம்எல்ஏவாக இருப்பார், அவருடைய மகன் வந்து எம்பி ஆகுவார். இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுகவினுடைய அரசியல், அதிமுகவினுடைய அரசியல். எல்லா கட்சிகளும் வாரிசு அரசியல் வந்துகிட்டு இருக்கு. இந்த வாரிசு அரசியலும் தொடர்கின்றன, அநியாயங்களும் அட்டூழியங்களும் கொலையும் கொள்ளையும் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. நம்ம யாருக்கு வாக்களிக்கலாம்? உதாரணத்திற்கு எந்த பகுதிகளில் எந்த சமூகம் பெரும்பான்மையான சமூகமாக இருக்கோ அந்த பெரும்பான்மை சமூகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் இந்த வேட்பாளர் ஒரு சீட்டு கொடுக்கப்படுது. இப்போது நாம் தமிழர் கட்சி ஒரு சீட்டு கொடுத்துருக்குறாங்க.
சிவகங்கை பார்லிமெண்ட் தேர்தலுக்கு சிவகங்கை பார்லிமெண்ட் தொகுதிக்கு ஒரு சீட்டு கொடுத்துருக்குறாங்க. சிவகங்கை முழுவதுமாக முக்குலத்தோர்களினுடைய ஆளுமை அதிகம், அவங்க தான் பெரும்பான்மையான சமூகம், அதனால் முக்குலத்தோருக்கு கொடுத்துருக்குறாங்க. இது நாம் தமிழர் கட்சி சாதியை முன்னெடுக்காது. ஆனாலும் தேர்தல் வாக்கு என்று வருகின்ற போது சாதிக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். அதையும் நீங்கள் இந்த இடத்துல உணரணும். அதே போல எல்லா கட்சிகளும் ஒரு ஒதுக்கப்பட்ட சமூகம், ஒரு பட்டியலின சமூகம், அந்த பட்டியலின சமூகத்தில் எல்லாருமே விழுப்புரம் தொகுதியில் போராடுகின்ற அனைவருமே கிட்டத்தட்ட எல்லாருமே அதிகமாக ஒரு பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் களமிறங்கி இருக்கிறாங்க. தூத்துக்குடி பக்கம் போங்க, இல்லை கன்னியாகுமரி பக்கம் போங்க, அந்த பக்கம் போகும்போது தூத்துக்குடி கன்னியாகுமரிலாம் ஒன்று தானா, இல்லை ஒரே தொகுதி தானா? சரி இருக்கட்டும், இல்லை வேறு தொகுதியாக இருக்கட்டும். அந்த பகுதிகளை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்தவர்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. ஏனென்றால் அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களெல்லாம் எப்போது கிறிஸ்தவர்களாக மாறிட்டாங்க. அங்கே ஒரு கிறிஸ்தவ வேட்பாளர்கள் தான் போடுறாங்க. அப்போது பள்ளர் இருக்கக்கூடிய இடங்களில் பள்ளர்கள் நிற்கிறாங்க, பறையர்கள் நிறுத்தப்படக்கூடிய பறையர்கள் நிறுத்துறாங்க, முக்குலத்தோர்கள் நிறுத்தப்படக்கூடிய தொகுதிகளில் முக்குலத்தோரை நிறுத்துறாங்க. அப்படி சாதி பார்த்து ஒவ்வொரு கிறிஸ்டியன் இருக்கக்கூடிய பகுதிகளில் கிறிஸ்டியன் நிறுத்துறாங்க, முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் முஸ்லீமை நிறுத்துறாங்க. அப்படி தேர்தல் என்று வருகின்ற போது இங்கே முழுவதுமாக வாக்கு என்பது ஒரு சமூகம், ஒரு சமூகத்தை சார்ந்து அவங்க என்ன சாதியை சார்ந்தவர்கள் என்று பார்த்து தான் இங்கே வந்து ஒரு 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 வேட்பாளர் என்பது அந்த பகுதிகளை நிறுத்தப்படுறார். இதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. எல்லா கட்சியும் சாதியை தான் முன்னெடுக்குது. நம்ம வெளியில சாதி பேசுவோம், ஆனால் நம்ம திருமணம், நம்ம வெளியில பல விதமான வசனங்கள் பேசுவோம். எவ்வளவுதான் வசனங்கள் பேசினாலும் திருமணம் என்று வருகின்ற போது நம்ம சாதிக்கு தான் போய் நிற்போம். என் ஜாதியில பொண்ணு இருக்குதா, என் ஜாதி பொண்ணு தேடுங்க, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, நான் செலவு பண்ண தயாராக இருக்கேன். நேராக மேட்ரிமோனிக்கு போகிறோம், என் சாதியில தான் பொண்ணு வேணும். நேர பல புரோக்கர்கள்ட்ட போகிறோம், என் ஜாதியில தான் பொண்ணு வேணும், என் ஜாதியில் கல்யாணம் பண்ணால் தான் எனக்கு கௌரவம், என் ஜாதியில் கல்யாணம் பண்ணால் தான் எனக்கு என்னுடைய மான மரியாதை மிச்சம் இருக்கும். இதுதான் சொல்கிறோம். கல்விக்கு இடஒதுக்கீடு என்று வருகின்ற போது அதுக்கு ஒரு சாதி தேவைப்படுது. அரசு வேலை என்று வருகின்ற போது அதுக்கு ஒரு சாதி தேவைப்படுது. உங்களுக்கு தேவையான சலுகைகள் தேவைப்படுகின்ற போது அதுக்கு ஒரு சாதி தேவைப்படுது. எல்லாவற்றிற்கும் சாதியினுடைய அடிப்படையில் தான் இன்றைய தமிழகம் என்பது செயல்பட்டு கொண்டிருக்கு. ஆனாலும் நாம் மேடைகளில் முழங்குவோம், சாதி இல்லை என்று பேசுவோம். ஆனாலும் சாதியின்றி தமிழகத்தினுடைய அரசியல் ஒருபோதும் அசையாது. நம்ம சாதிக்காரன் நிற்கிறான், ஓட்டு போடுங்க. கிருஷ்ணசாமி போய் தென்காசியில் நிற்கிறாரு, அவருக்கு ஏன் வாக்கு போடணும்? அவர் ஒரு பள்ளர் சமூகத்தை சார்ந்தவர் என்பதனால, அவருக்கு அந்த பள்ளர் சமூகத்தை சார்ந்தவர் என்பதனால வாக்கு போடணும்.
பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சமூகம், வாங்க வன்னியர் சமூகம், எங்கெல்லாம் வன்னியர்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் நாங்கள் நிற்கிறோம். வெறும் வன்னியர்கள் இருக்கக்கூடிய 10 தொகுதிகளில் மட்டும் போட்டியிடுறாங்க. 10 தொகுதிகளில் மட்டும் அவர்கள் நின்று கொண்டு இருக்கின்றார்கள். பறையர் சமூகத்தை சார்ந்த விசிகா, பறையர் சமூகம் எங்கே இருக்கின்றதோ அங்குதான் நாங்கள் இருப்போம். எங்களுக்கு 2 சீட்டு கொடுத்தீங்கனாலும் பறையர்கள் இருக்கக்கூடிய இடத்துல கொடுங்க. இப்படி இங்கே சாதியை வைத்துத்தான் இங்கே நீதியே இருக்கு. சாதியை வைத்துத்தான் இங்கே சனநாயகமே இருக்கு. சாதி இல்லைன்னு வெளியில பேசலாம், ஒருத்தனுக்கு சாதி வெறி இருக்குன்னு கூட சொல்லலாம். ஆனாலும் இங்கே சாதி இல்லை என்று சொல்லக்கூடியவனெல்லாம் சாதியை மறுத்து திருமணம் செய்கிறானா? இல்லை எனக்கு இந்த சாதியாக இருந்தாலும் பரவாயில்ல அந்த சாதியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு கல்யாணம் பண்ணுறானா? இல்லை. ஏனென்றால் அவனுக்கு சாதி என்பது தேவைப்படுது. சாதியின்றி எதுவும் இல்லை. இதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. சாதி இல்லைன்னா இங்கே எதுவும் இல்லை. ஏன் இங்கே ஒவ்வொரு பகுதிகளிலையும் வேட்பாளர்கள் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்கள்? சாதியை வைத்து தான் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்கள். ஆகவே இங்கே திருச்சி பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு தமிழனுக்கு வாக்களியுங்கள். அது ஒரு வெள்ளாளன் தமிழனாக இருந்து கொண்டிருக்கின்றான் என்றால் அவனுக்கு வாக்களியுங்க. இங்கே திமுக என்கின்ற ஒரு கட்சிக்கு வாக்களிக்கிறீங்க, அவர் யாரு? அவர் என்ன தமிழரா? இல்லை. அவர் யார்? ஒரு தெலுங்கர். ஒரு தெலுங்கருக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டுமா? சிந்தித்து செயல்படுங்க. கருணாநிதிக்காக வாக்களிக்க வேண்டுமா? அல்லது வஉசி சிதம்பரம் பிள்ளைக்காக வாக்களிக்க வேண்டுமா? அல்லது அதிமுக என்கின்ற ஒரு ஜெயலலிதா என்கின்ற ஒரு கன்னடத்திற்காக நீங்கள் வாக்களிக்க வேண்டுமா? அல்லது வஉசி என்று கப்பலோட்டிய தமிழனுக்காக வாக்களிக்க வேண்டுமா என்பதை நீங்கள் சிந்தித்து செயல்படுங்கள். நாம வரலாறு பேசலாம், வரலாற்றை மாற்றி இருப்போம், மாற்றி அமைப்போம் என்று கூறலாம். நாம் தமிழர் கட்சி பேசுகின்ற வசனங்கள் எல்லாம் தேர்தல் காலங்களில் அங்கே கொடுக்கப்படுகின்றதா? இல்லை. சாதிகளை பார்த்து மதங்களை பார்த்து நிற்கின்ற இடங்களில் மட்டுமே நிறுத்தப்படுகின்றன. இதுதான் நிதர்சனமான அரசியல். ஆகவே திருச்சி தொகுதி வாக்காளர் பெருங்குடி மக்கள், நீங்கள் அனைவரும் உங்களுடைய வாக்குகளை கவனமாக கப்பல் சின்னத்தில் அம்பி வெங்கடேசனுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று அமெரிக்காவிலிருந்து இந்த தேர்தல் பிரச்சாரத்தை இணையங்கள் வாயிலாக நான் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோளாக முன்வைக்கின்றேன். என்னுடைய உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தங்கள், நான் ஒரு கட்சியில் இருக்கலாம், ஆனால் நான் ஒரு கட்சியில் இருக்கும்போது என்னுடைய நண்பன், என்னுடைய தோழன், என்னுடைய அண்ணன் ஒரு இடத்துல நிற்கும்போது அவனுக்கு நான் அந்த ஒரு வாக்கு செலுத்துறதுல தப்பே இல்லை. என்னுடைய உற்றார் உறவினர்களும் செலுத்துவதில் தப்பே இல்லை. எப்பொழுதும் சொந்த பந்தங்கள் விட்டுவிடக்கூடாது. சொந்த பந்தங்கள் என்றும் தேவை. சொந்த பந்தங்களை நாம் இழந்து விடக்கூடாது. ஆகவே நம்மளுடைய வாக்கு என்பது சொந்த பந்தங்களுக்காக இருக்க வேண்டும். நம்ம ஊர்களில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு தேர்தலில் நிற்பான். திமுக நிற்கும், அதிமுக நிற்கும், எல்லா கட்சிகளும் நிற்கும். ஆனால் கவுன்சிலர் தேர்தலில் வாக்கு செலுத்தும் போது இவன் ஏன் மச்சான் அப்படின்னு போய் ஒருத்தன் வாக்கு செலுத்துவான். இவன் ஏன் மச்சான் வாக்கு செலுத்துவான், அவன் என் பெரியப்பா வாக்கு செலுத்துவான், அவர் என் அண்ணன் நிற்கிறாரு அப்படின்னு போய் வாக்கு செலுத்துவான். அது கட்சிக்காக இல்லை, ஒரு சொந்த பந்தத்திற்காக. ஆகவே இந்த இடத்தில் நான் இன்றைக்கு ஒரு நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளனாக இருந்த போதிலும் என்னுடைய வாக்கு என்பது, என்னுடைய உறவினர்களுடைய வாக்கு என்பது கப்பல் சின்னத்தில் களமிறங்கியிருக்கக்கூடிய அம்பி வெங்கடேசனுக்கு இருக்க வேண்டும் என்பதுதான் நான் உங்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான ஒரு வேண்டுகோளாக முன்வைக்கின்றேன் இந்த இடத்துல. இப்போ இந்த இடத்தில் வருகின்ற போது எல்லா சாதி சமூகமும் அந்தந்த சாதி சமூகத்தில் பெரும்பான்மையான சமூகத்தினருக்கே முக்கியத்துவம் கொடுக்கப்படுகின்ற போது இந்த தொகுதிகளில் ஒரு சுயேட்சை வேட்பாளராக இன்றைக்கு வேளாளர் சமூகத்தினுடைய ஒரு சாதி சங்கத்தை முன்னெடுத்து சாதி சங்கங்களுக்காக, சாதி சங்கத்தினுடைய வளர்ச்சிக்காக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவனுக்கு நீங்கள் ஏன் வாக்களிக்க கூடாது என்று நான் ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன். அன்புமணிக்கும் ராமதாசுக்கும் ஏன் ஓட்டு போடுறீங்க? டிடிவி தினகரனுக்கு ஏன் ஓட்டு போடுறீங்க? ஓபிஎஸ்க்கு ஏன் ஓட்டு போடுறீங்க? எடப்பாடி பழனிசாமிக்கு ஏன் ஓட்டு போடுறீங்க? என்ன காரணம்? அந்தந்த சாதி, அந்தந்த சமூகம், அதுதான் காரணம். அதை போல இங்கே சாதியின்றி அரசியல் இல்லை, அரசியலின்றி சாதி இல்லை. கப்பல் சின்னத்தில் களமிறங்கியிருக்கின்ற அண்ணன் அம்பி வெங்கடேசன் அவர்களுக்கு சுயேட்சையாக களத்தில் இறங்கி இருக்கக்கூடியவர்களை நாம் ஆதரிக்க வேண்டும். நாம் ஆதரித்து நமது வாக்குகளை செலுத்த வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் போட்டிகள் எவ்வளவு அதிகமாக இருக்கின்றனவோ அவ்வளவு நம் மக்களுக்கு பாதுகாப்பு. போட்டி அதிகமாக இருக்கின்ற போது, கட்சிகள் நிறையாக உருவெடுக்கின்ற போது, இன்றைக்கு கொள்ளையடிப்பவனும் கொள்ளையடித்துக் கொண்டிருப்பவனும் ஆள்மாறாட்டம் செய்து கொண்டிருப்பவனும் இயற்கை வளங்களை அழித்துக் கொண்டிருப்பவனும் விழித்துக் கொள்வான். கட்சிகள் நிறையா உருவெடுத்து விட்டன, வேட்பாளர்கள் நிறையாக உருவெடுத்து விட்டார்கள், வாக்குகள் பிரிகின்றன என்று ஒவ்வொருவனுக்கும் ஒரு அச்சம் இருக்கும். ஆகவே விழிப்புணர்வு என்பது அதிகமானோர் களமிறங்குகின்ற போதும் அந்த வாக்குகள் என்பது அவர்களுக்கு நாம் செலுத்துகின்ற போதும் அது அவர்கள் தனி சுயேட்சை வேட்பாளர்களுக்கு அளிக்கப்படக்கூடிய வாக்குகள் என்பது ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு பீதியை ஏற்படுத்தும். வெற்றி பெற்றே கொண்டு இருக்கக்கூடிய திராவிடர்களுக்கு ஒரு செருப்படியாக இருக்கும். வெற்றி பெற்று கொண்டிருக்கக்கூடிய திராவிடர்களுக்கு அது உண்மையில் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடும். ஆகவே சுயேட்சை வேட்பாளர்கள் எந்தவித கொள்ளையடிக்கக்கூடிய நோக்கத்திற்கும் தான் ஏற்கனவே பதவியில் இருந்து கொள்ளையடித்து அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காக சுயேட்சை வேட்பாளர்கள் நிற்க மாட்டாங்க. சுயேட்சை வேட்பாளர்கள் மாற்றத்திற்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் நிற்பாங்க. அப்படி திருச்சி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற அம்பி வெங்கடேசன் அவர்களுக்கு கப்பல் சின்னத்தில் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன், சமூக ஆர்வலர்.